Hello, welcome to Movies and Aspects. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜூன் மந்த் இன்னும் ஒரு 2-3 டேஸில் முடிய போகுது. ஸோ வந்து 2025ஓட ஃபஸ்ட் ஹாஃப் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த 2025ஓட ஃபஸ்ட் ஹாஃபில் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸோட top10 collections தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த படம் top10 இடத்துல இருக்குன்னு பார்க்கலாம். 10th பிளேஸில் குடும்பஸ்தன் இருக்குது. மணிகண்டன் நடிச்சு ரிலீஸ் ஆன படம். ஒரு மிடில் கிளாஸ் ஆம்பளைங்க படுற கஷ்டத்தை வந்து யதார்த்தமாக சொன்ன ஒரு ஃபிலிம் அது. நிறைய மிடில் கிளாஸ் ஆளுங்களை கனெக்ட் ஆனதுனால தேட்டரில் நல்லாவே போச்சு. மணிகண்டனோட கேரியரில் ஹையஸ்ட் கிராசிங் ஃபிலிம் இருந்துச்சு. 27 க்ரோஸ் கிட்ட கலெக்ட் பண்ணிச்சு. 9th பிளேஸில் வந்து மாமன் இருக்குது. சூரிய நடிச்சு ரிலீஸ் ஆன படம். சூரிய வந்து ஹீரோவாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி தொடர்ந்து ஒரு 3 படமாகவே வந்து அவரோட மூவியோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. மாமன் கூட அவரோட கேரியரில் வந்து ஒரு சோலோவாக, அது விடுதலை என்ன தான் கலெக்டாக இருந்தாலும் அது விஜய் சேதுபதியோட காம்பினேஷனில் வர மாதிரி தான் இருக்கும். சோலோ ஹீரோவாக வந்து அவரோட ஹையஸ்ட் கிராசிங்காக மாமன் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 40+ க்ரோஸ்க்கு கலெக்ட் ஆகிருக்கும். 8th பிளேஸில் வந்து மதகஜராஜா இருக்குது. பொங்கலுக்கு வந்து திடீர்னு Vidaamuyarchi போஸ்ட் பண்ணானோன்னு அந்த ஸ்லாட்டில் வந்து எங்கேருந்தோ வந்து திடீர்னு வந்து ஆடியன்ஸை வந்து ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் மோடுக்கு கொண்டுட்டு வந்த படம் அது. அந்த படம் மட்டும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னா வந்து தேட்டர்லாம் எப்படி இருந்திருக்கும்னா, பொங்கலுக்கு வெளியூருக்கு ஆளுங்கெல்லாம் போன சென்னை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் காலியாக இருந்திருக்கும். நல்ல வேளை எம்ஜிஆர் வந்து காப்பாற்றினார். எம்ஜிஆர் பழைய படத்தில் காப்பாற்றுற மாதிரி இப்போவும் வந்து காப்பாற்றினார். 7th பிளேஸில் வந்து வீரதீர சூரன், விக்ரம் நடித்த படம். படம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதுக்குண்டான கலெக்ஷனை வந்து அது பண்ணலன்னு தான் சொல்லணும். மேபி ராங் ரிலீஸ் டேட்டாக இருக்கலாம். ஒரு 70+ க்ரோர்ஸ் தான் பண்ணியிருக்கு. 7th பிளேஸில் இருக்குது. 6th பிளேஸில் வந்து touristfamily. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் அடித்து துவம்சம் பண்ண ஒரு படம். ஆனால் இந்த படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்துருந்தாங்க. ப்ரொமோஷன்ஸ் ஆகட்டும், ஒரு ப்ரீ பஸ்ன்னுவாங்க, அதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அதை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் கொண்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு நல்லாவே சோஷியல் மீடியாலையும் சரி கிரவுண்ட் லெவல்லையும் சரி பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி படமும் நல்லா இருந்ததுனால நல்லாவே கலெக்ட் பண்ணிச்சு. ஒரு 85 க்ரோஸ் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒரு mega blockbuster of the இயர்னு சொல்லலாம். 2025ல touristfamily ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஃபிலிம். அடுத்து 5வது இடத்துல தக் லைஃப். தக் லைஃப்பை பற்றி சொல்லணும்னா 5வது இடத்துக்கான படம் இல்லை இது. ஆக்சுவலாக டாப்பில் இருந்திருக்க வேண்டிய ஒரு படம். ரிலீஸ்க்கு முன்னாடி எல்லோரும் அப்படி தான் நினச்சாங்க. தக் லைஃப் வந்து விக்ரம் அளவு சம்பவம் பண்ணலனாலும் ஒரு 300 க்ரோஸ் ஆச்சு அடிக்கும்னு நினச்சாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 100 கோடி கூட தொடலைங்க. இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 95+ க்ரோர்ஸ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ 5வது இடத்துல வந்து தக் லைஃப். இது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா விக்ரம் வந்து 450 க்ரோஸ்க்கு மேலே பண்ண ஒரு படம். அதில் 4ல் ஒரு மடங்கு கூட இதால் கலெக்ட் பண்ண முடியல. 100 க்ரோஸ் கூட தாண்ட முடியல. ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் கமல் சாருக்கும் மணி சாருக்கும் இது. அண்ட் 4th பிளேஸில் வந்து சூர்யாவோட ரெட்ரோ இருக்குது. ரெட்ரோ வந்து படம் நல்லா போயிருக்கலாம். பட் செகண்ட் ஹாஃபில் கதை எங்கெங்கேயோ போனதுனால ஆடியன்ஸ் அந்தளவு கனெக்ட் பண்ணிக்க முடியலன்னு தான் நான் நினைக்கிறேன். திடீர்னு அக்வாமேன் மாதிரி கடல்லேருந்து சூளத்தோடு வந்து நின்ற உடனே ஆடியன்ஸ் வந்து அந்த அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த படம் அதுக்கப்புறம் அப்படியே டோட்டலாக வேறு ஜோனுக்கு போயிடுச்சு. ஸோ அது வந்து ஓரளவு தான் ஆடியன்ஸோட மனசில் இடம் பிடிச்சிச்சு. ஸோ ஒரு 100+ க்ரோஸ் அது தேட்டருக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த ரேஞ்சுக்கு சூர்யா சாரோட பாக்ஸ் ஆஃபீஸ் புல்லுக்கு இது கம்மி தான் நினைக்கிறேன் நான். அண்ட் தேர்ட் பிளேஸில் வந்து Vidaamuyarchi இருக்குது. Vidaamuyarchi வந்து பொங்கல்லேருந்து தள்ளி போன உடனே அந்த படத்துக்கு மேலே இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ட்ரெய்லர் டீசர் எதுவுமே பெருசாக இம்ப்ரெசிவாகவும் இல்லை. பட் அஜித் சாரோட இந்த ஸ்டார் வேல்யூவால் ஓப்பனிங் நல்லா கிடச்சிச்சு. பட் மண்டேலேருந்து படம் செமையாக அடி வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு 150 ரேஞ்சில் தான் இது பண்ணுச்சு. ஸோ தேர்ட் பிளேஸில் வந்து Vidaamuyarchi இருக்குது. செகண்ட் பிளேஸில் இந்த வாட்டி ஒரு செம்ம சர்ப்ரைஸ் இருக்குது. அஜித் சாரோட கலெக்ஷனை தாண்டுற அளவு நம்ம பிரதீப் வந்து ரெண்டாவது படத்துலேயே வளர்ந்துட்டார். டிராகன் சும்மா அடித்து துவம்சம் பண்ணிச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆந்திராலையும் சரி ஓவர்சீஸ்லேயும் சரி சூப்பர் கலெக்ஷன் அது. ஆந்திராவில் வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு டைமில் சூர்யா சார், கார்த்தி சார், அப்புறம் வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தனுஷ் சார் ஃபிலிம்ஸ்லாம் ஓடுற மாதிரி பிரதீப் வந்து ரெண்டாவது படம் லவ் டுடேவும் அங்கே நல்லா போச்சு. இப்போ டிராகனும் நல்லா போயிடும். ஸோ இனிமேல் வேறு எல்லா பிரதீப்போட ஃபிலிம்ஸும் வந்து ஆந்திராலையும் நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இனிமேல் வேறு ஃபிலிம்ஸ்லாம் அவர் பார்த்து நல்லா சூஸ் பண்ணணும். அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து அஜித் சாரோட குட் பேட் அக்லி தான். குட் பேட் அக்லிக்கு நிறைய பேர் மிக்சட் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. என்ன இன்ஸ்டா ரீல்ஸ் மாதிரி இருக்குது, மொத்தமாக இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வந்து வெறும் அந்த பழைய படத்துலேருந்து சீன்ஸு இந்த பழைய டைலாக்ஸ் எல்லாம் வச்சு ஒப்பேற்றின மாதிரி இருக்குன்ட்டு. பட் உண்மை என்னென்னா, ரொம்ப ஒரு 2-3 வருஷமாக ரொம்ப காஞ்சி போயிருந்த அஜித் சாரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு அடமலை மாதிரி அந்த படம். அதனால தான் வசூல் மலை இந்த அளவு வந்துச்சு. 250+ க்ரோர்ஸ் தாராளமாக பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு 170+ க்ரோர்ஸ் நல்லாவே போஸ்டரு அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 170+ மேலே தமிழ்நாட்டிலேயே பண்ணியிருக்கு அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து குட் பேட் அக்லி இருக்குது. முக்கியமாக ஒரு படத்தை பற்றி சொல்லணும்னா குபேராவை பற்றி சொல்லணும். குபேரா வந்து இப்போ 100 க்ரோஸ் மேலே நேற்று வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, போஸ்டர் 100 க்ரோஸ் ஆயிருக்குன்னு. பட் தமிழ்நாட்டில் படத்துக்கு சுத்தமாக செல்ஃப் எடுக்கலைங்க. குடும்பஸ்தனோட கலெக்ஷனை கூட அது தாண்டுமான்றது டவுட்டு தான். அண்ட் ஒன்றும் படம் ரன்னிங் ஆகிட்டு இருக்கிறதுனால அதை நம்ம டாப் 10ல் இப்போ சேர்க்கல. அதுவும் இல்லாமல் அது தமிழ் படமாகவே யாரும் கன்சிடர் பண்ண, தெலுங்கு படமாக தான் எல்லோரும் நிறைய சீன் டப்பிங் பண்ணி போட்ட மாதிரி இருக்குன்றாங்க. இல்லைனா அதை லிஸ்ட்டில் சேர்த்துருப்பேன் நான். ஸோ குபேராவை நான் அந்த லிஸ்ட்டில் சேர்க்காததுக்கு காரணம் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.